அனைவருக்கும் முதல்ல என்னுடைய மாலை வணக்கம். Rotary International District thirty two thirty three excellence in education என்கின்ற வகையில் இன்றைக்கு எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கெல்லாம் விருதுகள் வழங்குகின்ற ஒரு விழா. இதில் உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற என்னுடைய சக சட்டமன்ற உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் ஐ பரந்தாமன் அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற உழைப்பால் உயர்ந்தவர் என்று எல்லாராலும் பாராட்டப்படுகின்ற அண்ணன் சி கே ஆர் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற டிஸ்ட்ரிக்ட் கவர்னர் MahaveerBothra அவர்களே, ரமணி அவர்களே, செந்தில்குமார் அவர்களே, சதீஷ் ராம்குமார் உள்ளிட்டோர்களே, குறிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டிற்கு ஒரு மிகவும் பெருமை வாய்ந்த ஒரு நிகழ்வாக இன்டர்நேஷனல் ரோட்டரி இன்டர்நேஷனல் டைரக்டராக தேர்வு செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு தமிழன், குறிப்பாக எங்களுடைய திருவெறும்பூர் தொகுதியை சார்ந்திருக்கின்ற சக தோழர் அன்பு சகோதரர் முருகானந்தம் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். பல நேரங்களில் இந்த கல்லூரியில் வந்து டிபார்ட்மெண்ட் ஃபங்க்ஷன்ஸ்க்கு வந்திருக்கிறேன். மாபெரும் தமிழ் கனவு என்கின்ற நிகழ்விலே பங்கு பெற்றிருக்கின்றேன். இன்னைக்கு ரோட்டரியோட இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கின்ற தொடர்ந்து இந்த மேடையை எங்களுக்கான நிகழ்வுக்கெல்லாம் தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கின்ற முரளி சார் உள்ளிட்ட வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும், குறிப்பாக பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் முதல் என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். போத்ரா அவர்கள் வைர வியாபாரி, கரெக்டாக நூறு நல்ல வைரங்கள் இன்னைக்கு தேர்ந்தெடுத்திருக்கிறீங்க. நூறு ஆசிரியர் என்கின்ற எங்களுடைய வைரங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நீங்கள் அவார்டு கொடுக்க போகிறது எனக்கு உள்ளபடியே பெருமையாக இருக்கின்றது. வைர வியாபாரி அரசாங்கத்தில் இடம் கேட்குறீங்க, நீங்களே என்ன கேட்டால் ஒரு நல்ல இடத்த வாங்கி நீங்களே ரோட்டரிக்கான கட்டடத்தை கட்டிடலாம். அது நீங்கள் மிக விரைவில் கட்டுவீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. ரொம்ப அழகாக உங்களோட ஆக்டிவிட்டிஸ் பார்த்தோம். அந்த குழந்தைங்களை நீங்கள் அழைத்து சென்றது. மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் அவருடைய வேலையை அவர் செஞ்சிட்டாரு. போத்ரா அவர்கள் பேசும்போது சொன்னார், மீண்டும் மீண்டும் அந்த குழந்தைங்களை அழைச்சிட்டு போகணும் போல தோணுது அதை பார்க்கும்போது என்று சொல்றார். பள்ளி கல்வித்துறை அமைச்சராக அதில் ஒரு ஐநூற்றி நாலு பேர் எங்களுடைய கலைஞர் நூற்றாண்டு நூலகத்துக்கும், ஒரு ஐநூற்றி நாலு பேரை எங்களுடைய அண்ணா நூற்றாண்டு நூலகத்துக்கும் நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டும். நாங்கள் நாங்கள் பார்த்துக்கிறோம் அந்த பிள்ளைங்களை.
ஒரு நாள் முழுவதும் அந்த பிள்ளைங்களுக்கே நாங்கள் பிளாக் பண்ணிடுறோம். அங்கே அறிவியல் சார்ந்து நாங்கள் என்னென்ன நாங்கள் செய்து கொண்டிருக்கோம் என்பது அந்த பிள்ளைகளும் பார்ப்பதற்கு அது வசதியாக இருக்கும். ஏன்னா அது சிறப்பு குழந்தைகளாக இருந்தாலும் மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் தெரியும் உங்களுக்கு. இப்போ எங்களுடைய மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் இன்னைக்கு திருப்பதி வரைக்கும் பாலாஜியை பார்க்கறதுக்கு கூட்டிகிட்டு போகணும்னு நீங்கள் முடிக்கிறீங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் அட்லீஸ்ட் இந்த கடற்கரையில் அவங்களோட கால் நனைஞ்சா போதும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கான ஒரு பாதையை அமைச்சு தரக்கூடிய ஒரு அரசாங்கமாக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர். இதெல்லாம் சேர்ந்தது தான் ஒரு நாடு. ஒவ்வொருவருக்கும் ஒரு விதமான நம்பிக்கை இருக்கும். உங்கள் நம்பிக்கையில் நான் வரக்கூடாது, என் நம்பிக்கையில் நீ வரக்கூடாது, நாம நாம நம்ம நிம்மதியாக பீஸ்ஃபுல்லாக இருக்கணும். அப்படி இருக்கக்கூடிய நாடு தான் நம்முடைய தமிழ்நாடு அப்படிங்கிற பெயரை நாம் அனைவருமே பெற்றிருக்கின்றோம். ஏன்னா பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக எனக்கு அந்த ட்ரெயினை பார்த்த உடனே எனக்கு தோன்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் ஹண்ட்ரட்ஸ் தான் அந்த ட்ரெயின் லோக்கோமோட்டிவ் இன்ஜினை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்ச ரிச்சர்ட் ட்ரிவித்விக் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. ஃபாதர் ஆஃப் ட்ரெயின் என்று சொல்லக்கூடிய ஜார்ஜ் ஸ்டீபன்சன் தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா பள்ளிக்கல்வித்துறை அதுதான் நான் பேசி ஆகணும், அறிவியல் சார்ந்து தான் நான் பிள்ளைங்களை நான் கொண்டு போய் ஆக வேண்டும் என்பதற்காக இதை நான் சொல்கின்றேன். ஸோ இப்படி அந்த பிள்ளைகளை இந்த சமுதாயத்தில் ஒரு நல்ல மனிதர்களாக, அறம் சார்ந்த மனிதர்களாக உருவாக்கக்கூடிய சமூக தொழிற்சாலை எது தெரியுமா? எங்களுடைய பள்ளிக்கூடம் தான். அந்த பள்ளிக்கூடத்தில் பணியாற்றி அவர்களை உருவாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு யார் என்று சொன்னால் எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஒவ்வொரு ஆசிரியர் பெருமக்களும் என்பதை நான் பெருமையோடு எடுத்து சொல்வேன். அதுவும் குறிப்பாக நம்முடைய முரளி சார், நம்முடைய சி கே ஆர் சார், நம்முடைய முருகானந்த் தான் இன்றைக்கு எஜுகேஷன் சிஸ்டம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத ரொம்ப அழகாக இங்கே எடுத்து சொன்னாங்க. அதுக்கு முதல்ல என்னுடைய நன்றிகள். ஏன்னா தமிழ்நாட்டு முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு எஜுகேஷன் சிஸ்டம் வந்து நிறையா பண்ணணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். இப்போ ரோட்டரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு நான் அமைச்சராக வந்து பல நிகழ்ச்சிகள் நான் கலந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா ரோட்டரி உங்களோட நிகழ்ச்சி தான் நிறையா கலந்துக்கிட்டேன். ஏன்னா நீங்கள் நிறைய கல்விக்கு எஜுகேஷன்ஸ்க்கு நிறையா பண்ணுறீங்க. கலந்து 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 எனக்கே பார்த்தீங்கன்னா நைன்டீன் நாட் ஃபைவ்ல பால் ஹாரிஸ் தன்னுடைய நண்பர்களோடு சேர்ந்து ஆரம்பிக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு இது இன்னைக்கு ஆயிரத்தால் நூற்றி இருபது ஆண்டுகளை கடந்து சென்று கொண்டிருக்கின்றோம். பல்வேறு லட்சமான உலகம் முழுவதும் இருக்கின்ற ஏறத்தாழ இருநூறு நாடுகளுக்கு மேலே நாம் சேவை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்தியாவில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மெம்பர்கள் இருக்கிறார்கள். இதுல நம்முடைய முருகானந்தம் இன்டர்நேஷனலுக்கே பெரிய ஆளாக வந்துட்டார். இது சொல்லி சொல்லி எனக்கே அது மனப்பாடம் ஆயிடுச்சு. இது சொல்ல அதனால தான் இந்த ஹானரி இதுவே எனக்கு கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். நீங்களும் வாங்க எங்களை ரோட்டரிக்கு. ஸோ அந்த அளவுக்கு எஜுகேஷன் நாங்கள் போகும்போது தான் பார்த்தீங்கன்னா ஒரு டாய்லெட் ஃபெசிலிட்டியாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு வகுப்பறையாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே ரெடியாக கட்டி வச்சு சார் வந்து இனாகிரேஷன் வாங்க சார் வாங்க. எனக்கு அவ்வளோ பெருமையாக இருக்கும் இந்த ரோட்டரியை பார்க்கும்போது. ஒவ்வொருத்தரும் போட்டி போட்டுக்கிட்டு, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ஸும் போட்டி போட்டுக்கிட்டு இப்போ எங்களுடைய எஜுகேஷனுக்கு நீங்கள் தேவையான அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வழங்குறீங்க. அதற்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக முதல்ல என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். முருகானந்தம் அவர் சொன்னது மாதிரி தான் எஜுகேஷன் அண்ட் ஹெல்த் ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு நாட்டுக்கு. அதில் எனக்கு எஜுகேஷன் என்று வரும்பொழுது நம்முடைய ஆசிரியர்களுக்கு நான் வைக்கின்ற வேண்டுகோள், இது தந்தை பெரியார் சொன்னதுதான், பிள்ளைகளுக்கு சுயமரியாதை சொல்லித்தாருங்கள், பிள்ளைகளுக்கு சமத்துவத்தை சொல்லித்தாருங்கள், பிள்ளைகள் எப்படி அன்பா நடந்துக்கணும்னு சொல்லித்தாங்க. அதுதான் அந்த வேல்யூஸை பற்றி இங்கே அண்ணன் சி கே ஆர் அவர்கள் சொன்னார். நாங்களும் எமோஷனல் வெல்பீயிங் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு டீச்சர்ஸ் நாங்களும் தனியாக அதற்கான ஒரு கைடு போட்டு அவங்களை நாங்கள் ட்ரெயின் பண்ணி அதன் மூலமாக ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா two point five lakh students நீங்கள் பயன்பெற்றிருக்கிறாங்க. எமோஷனல் வெல்பீயிங்னா என்ன, எப்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும்ங்கிற அளவிற்கு நீங்கள் அதை செஞ்சோம்னா, இருந்தாலும் நீங்கள் சொல்லிக்கிற இந்த அட்வைஸ் ஏற்று ஸ்டேட் முழுவதும் அதை கொண்டு போகிறதுக்கான அந்த பணியை நாங்கள் தொடர்ந்து செய்வோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்படி எங்களுடைய எஜுகேஷன் சிஸ்டம் வரும்பொழுது நீ எல்லாரும் பேசும்போது ஆசிரியர் என்பது எவ்வளோ முக்கியம். நம்முடைய அண்ணன் சி கே ஆர் அண்ணன்லாம் சொல்லும் பொழுது, நான் ஏன் உழைப்பால் உயர்ந்தேன்னா, நடந்து வியாபாரம் செஞ்சவர் அவர், சைக்கிளில் போய் வியாபாரம் செஞ்சவர் அவர். இன்றைக்கு மிக வசதியான இருக்கிறாருன்னு சொன்னால் திடீர்னுலாம் அவருக்கு வரல, பல அப்ஸ் அண்ட் டவுன்ஸை பார்த்துட்டு தான் அவர் இந்த இடத்துல உட்காந்துருக்காரு. எனக்கு அவருடைய நான் அவர் நிறையா பேட்டிகளை பார்த்துருக்கேன், யூடியூப்ல இருக்கும், நீங்களும் தயவு செஞ்சு போய் பாருங்க. நீங்கள் அவர் மிகப்பெரிய முத்தமிழர் கலைஞருடைய குடும்பத்தில் இருக்க முக்கியமான நபர் என்று சொன்னாலும் அதை இது வரைக்கும் எங்கேயுமே வெளிக்காட்டியது கிடையாது. தன்னுடைய உழைப்பால் நான் வந்தேன் என்பதை மட்டும் சொல்லக்கூடியதை பெருமையாக நினைக்கக்கூடியவர். அவர் சொல்லும்போது எனக்கு வேல்யூஸ் நிறையா கற்றுக் கொடுத்தேன். எனக்கு சப்ஜெக்ட் எனக்கு உள்ளே போனதை காட்டிலும் எங்களுடைய பெருமதிப்புக்குரிய டீச்சர் பெருமக்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த வேல்யூஸ் எனக்கு நிற்கிது. இன்னைக்கு நான் எப்படி நடந்துக்கணும், எப்படி பெரியவங்கள்ட்ட நான் நடந்துக்கணும், அந்த எமோஷனல் கோஷன்ட் பற்றி சொன்னாங்க பார்த்தீங்களா, அது அவரை உருவாக்கிய அந்த ஆசிரியர் பெருமக்கள் முதல்ல நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரியான ஆசிரியர் பெருமக்களால் தான் ஒரு சமுதாயம் வளரும். சமுதாயம் எப்போ வளரும்னா நீங்கள் கொடுக்குற ப்ராடக்ட்ஸ். இன்னைக்கு ஒம்பது கல்லூரியை சார்ந்திருக்கின்ற பேராசிரியர்கள் இன்னைக்கு விருது பெற வராங்கன்னா அவங்களுக்கான அந்த ப்ராடக்ட்டுக்கு கொடுக்கக்கூடிய ஃபீடர் கேட்டகரி ஏன்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஸ்கூல் டிபார்ட்மெண்ட்டு தான். நாங்கள் நல்ல ப்ராடக்டை உருவாக்கி உங்ககிட்ட கொடுக்குறோம். கொடுக்கும் பொழுது சொல்லி சொல்லி கொடுக்கறனால தான் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ இன்னைக்கு ஏன் ஒட்டுமொத்த இந்தியாவிலே தமிழ்நாடு ஐம்பத்தி ரெண்டு தாண்டி இன்னைக்கு அறுபத்தி ரெண்டு வரைக்கும் வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. ஸோ இது எங்களுடைய ஸ்கூல் டீச்சர்ஸ்க்கு உள்ளபடியே அது நான் எனக்கு அந்த சுயநலம் உண்டு. எங்கே போனால் எங்கள் டீச்சர்ஸ் நாங்கள் விட்டு கொடுக்கறதுல எங்களால் தான் இந்த ஜிஆர் வந்தது என்பதை நான் பெருமையோடு எடுத்து சொன்னேன். அதனால தான் இன்னைக்கு எவ்வளோதான் நீங்கள் வந்து ஃப்ரேம் ஒர்க் போட்டு நீங்கள் இத்தனை கல்லூரிகளில் சிறந்த கல்லூரி வருதுன்னு சொன்னீங்கன்னா அதுக்கு காரணம் நாங்கள் தான், எங்களுடைய பள்ளிக்கூடம் தான் என்பதை நான் பெருமையோடு எடுத்து சொன்னேன். அதனால தான் பள்ளி பிள்ளைகள் என்கின்ற அந்த நாற்றாங்கல் பயிரை வந்து ஒரு வளப்படுத்தி அது நன்றாக வளர்க்கக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பெருமக்கள் தான் என்று பேரறிஞர் அண்ணா அவர்களே சொன்னார்கள். இந்த ரெண்டு பெரும் தலைவர்களுடைய வாழ்த்துக்களை பெற்றவர்கள் எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள். இன்றைக்கு எங்களுடைய தமிழ்நாட்டினுடைய தலைமை ஆசிரியராக இருக்கக்கூடிய நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர், இப்போ நீங்கள் சொல்ற மாதிரி தான் ஒரு தரமான ஒரு கல்வியை தர வேண்டும், குவாலிட்டி எஜுகேஷன் உண்மைதான் தேவை. ஸோ அந்த குவாலிட்டி எஜுகேஷன் எங்கே ஆரம்பிக்கணும்? ஆரம்ப பள்ளியிலேருந்தே நாங்கள் ஆரம்பிச்சிட்ருக்கோம் நாங்கள். அதனால தான் ஆல்மோஸ்ட் இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு பள்ளிகளில் ஸ்மார்ட் வகுப்பறை வர, ஸ்மார்ட் போர்டு வர வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு அதையும் முதலமைச்சர் தொடங்கி ஏறத்தாழ இன்றைக்கி ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கூலை தாண்டி நாங்கள் அந்த இன்ஸ்டாலேஷன் நாங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நாங்கள் இப்படி ஒவ்வொரு விதத்திலும் நம்முடைய பள்ளிக்கூடங்கள் எல்லா விதத்திலும் we should be like at par on private school அப்படிங்கிற அளவுக்கு நாங்கள் இதை நாங்கள் கொண்டு போயிட்டு இருக்கோம். அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்களை பொறுத்த வரைக்கும் அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி, பிரைவேட் ஸ்கூல், இந்த போர்டு அந்த போர்டுலாம் கிடையாது. எங்கள் ஸ்டேட்டில் படிக்கிற எல்லா பிள்ளைகளும் எங்களுடைய பிள்ளைகள் தான். அவர்கள் அனைவருக்கும் நல்ல ஒரு கல்வியை தர வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு அரசாங்கத்திற்கு உண்டு சிறப்பு பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு கூட நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அறிவுறுத்தலை ஏற்று கலை பண்பாட்டு கொண்டாட்டம் ஒரு கொண்டாட்டம். அது ஒன்றும் இல்லை, பிள்ளைகளுக்கான திறமை வளர்த்து இருக்கக்கூடியது. நல்லா பாட்டு பாடுவீங்களா? பாடலாம். நல்லா டான்ஸ் ஆட தெரியுமா? நல்லா கவிதை சொல்ல முடியுமா? நல்லா பேச முடியுமா? இப்படி அந்த திறமையெல்லாம் கொண்டு வரும்போது இதில் ஏதோ ஒன்று இடிக்குதேன்னு முதலமைச்சர் சொன்னார். இந்த சிறப்பு பள்ளி பிள்ளைகளையும் அதை இன்க்ளூட் பண்ணுங்க. அந்த பிள்ளைகளுக்கான திறமை, அவங்களுக்கு என்ன ஆட தெரியுதோ, அவங்களுக்கு என்ன பாடுதோ, அவங்க என்ன பேசுறதோ பேசட்டும், அவர்களையும் இந்த போட்டியில் உள்ளே கொண்டு வரணும் என்று சொல்லி இப்போ அதுக்கு ஒரு தனியாக ஜீவோ போட்டிருக்கோம். ஸோ அதை சார்ந்து இன்னைக்கு விருது பெற வருகை தந்திருக்கின்ற அந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய நன்றியையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு அரசாங்கம் என்பது இங்கே நம்முடைய எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் பரந்தாமன் சொன்ன மாதிரி தான், ஒரு சமுதாயம் வளர வேண்டும் என்றால் ஒரு அரசாங்கத்தால் மட்டுமே அது முடியாது. இது மாதிரி என்ஜிஓஸோடைய அந்த பங்களிப்பு அதிகம் தேவை என்பதை உணர்த்துகின்ற விதத்தில் தான் இன்றைக்கு இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதுவும் ஆசிரியர் பெருமக்களை கொண்டாடும் போது நாங்கள் இன்னும் நிறையாவே கொண்டாடிட்டோம். தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மண்டல மாநாடு பெற்றோர்களையும் ஆசிரியர்களையும் கொண்டாடுவோம் என்கிற பெயரில் இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் ஏவி பார்க்கும்போது இந்த கனவு ஆசிரியருங்கிற விதத்தில் அவர்களை கொண்டாடுவதாக இருந்தாலும் சரி, ஏன் கல்வி சுற்றுலா நீங்கள் பிள்ளைகளை தான் கூட்டு போவீங்களா, ஆசிரியர்களை கூட்டு போக மாட்டீங்களாங்கும் பொழுது அதில் ஒரு ஐம்பத்தஞ்சு டீச்சர்ஸ் நாங்கள் செலக்ட் பண்ணி இப்போ அக்டோபர் மாதம் அவங்களையும் இன்டர்நேஷ்னல் டூர் நாங்கள் கூட்டு செய்வதாக இருந்தாலும் சரி, இப்படி எல்லாத்துக்குமே சேர்த்து இருக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட் எங்களோட டிபார்ட்மெண்ட். ஆக அந்த டிபார்ட்மெண்ட்டை சார்ந்த எங்களுடைய டீச்சர்ஸ்க்கு அவார்டு வழங்கக்கூடிய ஃபங்க்ஷன். எல்லாருமே சொன்னாங்க எப்படியாச்சும் நீங்கள் வந்துட்டு போயிடுங்க, அதை இன்னொரு மீட்டிங் இருக்குங்க, ஒரு ஏழு மணிக்கெலாம் நான் போகணும்னு நான் சொல்லிட்டு தான் வந்தேன். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் இது இந்த செட்டப்லாம் பார்த்ததுக்கப்புறம் உள்ளபடியே நான் மனசு உருகி அந்த மீட்டிங்கை நான் கொஞ்சம் தள்ளி வச்சிருங்க, முதல்ல எங்கள் டீச்சர்ஸோட மீட்டிங்கை நான் முடிச்சுட்டு வந்துடுறேங்கிற அளவுக்கு நான் அதில் கலந்து கொண்டிருக்கின்றேன். ஆக இதில் கலந்து கொண்டிருக்கின்ற என்னதான் ரோட்டரி நடத்துது என்று சொன்னாலும் பள்ளி கல்வித்துறை அமைச்சராக நான் நன்றியையும் தெரிவிச்சுக்கிறேன், வரவேற்பையும் நான் தெரிவிச்சு தெரிவிச்சுக்கிறேன் உங்கள் அனைவருக்குமே என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
Let's give a big round of applause to our chief guest.
Thank you, thank you for good introduction, M C and past district governor. கல்விக்கு சிறந்த தமிழ்நாட்டில் புகழ் பெருந்த புகழ் சிறந்த கலைஞர் பிறந்த திருநாட்டில் கல்வி அமைச்சரானவரே, கலைஞர் பள்ளி மாணவரே, முத்தமிழ் அறிஞர் அறநெறி மூன்று தலைமுறை கண்டவரே, நற்றமிழ் தமிழ் நாயகரே, நாடு போற்றும் நல்லவரே, மாணவர்களோடு மாணவராய் திகழும் எங்கள் மாண்புமிகு கல்வி அமைச்சரே. அதாவது வந்து கல்வி அமைச்சர்னா எல்லா காலத்திலும் நம்ம பார்க்குறப்ப வந்து ஒரு பெரியவர், சீனியவர், இல்லை முதியவர், ரொம்ப வயதானவர்கள், அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு இருந்தவங்க இருப்பாங்க. ஒரு மாணவர்களோடு மாணவராக ஒரு கல்வி அமைச்சர், இளைஞான துடிப்பு துடிப்புள்ள ஒரு இளைஞராக இருக்கிறவர் நம்ம கல்வி அமைச்சர். அவருடைய ரோட்டரி மாவட்டம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். மற்றும் மேடையில் அமைந்திருக்கும் எல்லோருக்கும் magic president, magic secretaries, magic district officer எல்லோரையும் வரவேற்று happy Friday evening to all. வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். ரோட்டரியில செய்யாத அவனுமே கிடையாது. பதினாலு லட்சம் பேர் உலகத்தில் இருக்காங்க. Two hundred and twenty four countries இருக்காங்க. Five hundred and fifty four governor இருக்காங்க. எல்லாரும் அவங்கவுங்க திறமையில வந்து ரோட்டரியை வந்து சிறப்பான முறையில் செயல்பட்டு இருக்காங்க. இருந்தாலும் எல்லா துறையிலும் நாங்கள் சிறந்து விளங்க வேண்டும். ஐநூத்தி ஐம்பத்தி நாலு கவர்னர்ல நாங்களும் ஒரு சிறந்த டிஸ்ட்ரிக்டா இருக்க வேண்டும். அதுதான் எங்களோட நோக்கம். அதுக்கு முன்னிறுத்தி தான் ஒரு மாசத்துக்கு முன்னாடி மாண்புமிகு அமைச்சர் தலைமையில் இந்த திருப்பதி ப்ரோக்ராம் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ பார்த்தப்ப உங்களுக்கு தெரியும். அதாவது வந்து எல்லா குழந்தைகளும் யாரு வேணாலும் நம்ம வந்து அனுசரிச்சு போயிடலாம். ஒரு வந்து மாற்றுத்திறனாளின்னு சொல்றவங்களுக்கு அவங்களை வந்து நம்ம கூட்டு போறது ரொம்ப கஷ்டம். அப்பேற்பட்ட ஒரு ஈவெண்ட் பண்ணி கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், அதை சார்பா அதுக்கு உதவி செய்த அனைத்து ரோட்டரி நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இப்ப கூட அந்த வீடியோ பார்க்கறப்ப நமக்கு வந்து மனசெல்லாம் என்ன இருக்குன்னா, திரும்பி கூட அவங்கள ஒரு வாட்டி கூப்பிட்டு போகலாம் வேற எங்கேயாவது. ஒரு ஒரு வருஷமும் இந்த சிறப்பு குழந்தைகள் என்னுடைய தாய் கழகம் ரோட்டரி டீனேஜ் கிளப் சார்பாக எவ்ரி இயர் நாங்க வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்பெஷல் சில்ட்ரனுக்கு வந்து அவார்டு ஈவினிங் வைக்கிறோம். Every year twenty nine year ஆயிடுச்சு. எங்களுடைய தலைவர் இங்கே தான் இருக்கார். எதுக்காகனா ரோட்டரி செய்யாத அவனவே கிடையாது. ஒரு கொரோனா கோவிட் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரோட்டரி முதல்ல நின்று ஒரே மாசத்துல ஒரு லாக்டவுன் பீரியட்ல three crores and sixty lakhs project வந்து ஒன்லி ஒன் ரோட்டரி ஆர்கனைசேஷன் ஒரே மாசத்துல ஒரு லாக்டவுன்ல இருந்து பண்ணிருக்கோம்னா அது எங்களுக்கு அந்த ரோட்டரியால தான் அதை பண்ண முடியும். ரோட்டரியால சாதிக்க முடியாதது எதுவுமே கிடையாது. ஒரு கண் பார்வையா இருக்கட்டும், ஒரு பிளைண்டா இருக்கட்டும், இல்லை வந்து சமுதாய சேவையா இருக்கட்டும், அதை முன்னிறுத்தி தான் இன்னைக்கு வந்து வந்துள்ள அனைத்து ஆசிரியர்களுக்கும் நாற்பத்தாறாயிரம் காலேஜ் சொல்றாங்க, நூறு காலேஜ் சொல்றாங்க, இருபத்தி ஒன்பது காலேஜ் தமிழ்நாட்டில், ஒன்பது காலேஜ் சென்னையில. ஏன் அந்த சிறப்பா நம்ம கொண்டாடக்கூடாது? அது சிறப்பாக கொண்டாட வாய்ப்பு அளித்த என்னுடைய ரோட்டரி மக்களுக்கும் என்னுடைய ரோட்டரி சார்ந்தவர்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இந்த நிகழ்ச்சிக்கு வந்துள்ள அனைவருக்கும் ரோட்டரி வந்து சாதாரண விஷயம் கிடையாது.
யாருக்கு வந்து ரோட்டரியில சேரணும்னாலும் இந்த நிகழ்ச்சியில வந்து நீங்க சேரலாம். நான் ரோட்டரியன்ஸ் யாரா இருந்தாலும் அவங்க வந்து ரோட்டரியில வந்து சேரலாம். என்னுடைய விருப்பம் என்னன்னா, those who want to develop their leadership, those who want to develop their charity, those who want to develop your challenge, those who want to develop your business development, those who want to develop their network connection throughout the world. உலக அளவுல நீங்க சர்வீஸ் பண்ணலாம், உலக அளவுல நீங்க பிசினஸ் தொடர்பு கொள்ளலாம், உலக அளவுல எங்க வேணாலும் நீங்க வந்து பரப்பலாம்னா தயவு செய்து ரோட்டரியில சேருங்க. Rotary opens opportunities magic year. இந்த வருஷம் ஜாயின் ரோட்டரி. ரோட்டரியில இல்லாதவங்களாம் அழைக்கிறோம், ரோட்டரியில வந்து சேருங்க. இன்றைய பொழுதுல எங்களுடைய ரோட்டரி சங்கம் சார்பாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு ஒரு ஹானரபிள் ரோட்டரியன் என் சார்பாக ஒரு பின்னை குத்திடுவோம். எல்லாரும் அதுக்கு வந்து சரியா சொன்னீங்கன்னா என் சார்பாக அவர் வந்து ஹானரபிள் ரோட்டரியன் ஆக்கிட்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி கூறுகிறேன், விடைபெறுகிறேன். முக்கியமான விஷயம் வந்து ரோட்டரியில இல்லாதவனும் இல்லைன்னா ரோட்டரியில ரொட்டேரியன்ஸ் இருக்காங்க, ரோட்ராக்டர்ஸ் இருக்காங்க, காலேஜில் இன்ட்ராக்டர் இருக்காங்க, ஸ்கூல்ல காலேஜ் உள்ள ரோட்ராக்டர்ஸ் இந்த ஈவெண்ட் வந்து நான் மேல அருமையா உட்கார்ந்துருக்காங்க எல்லாரும் ரோட்ராக்டர்ஸ். அவருடைய Rotaractors future Rotarian, future leader of the Rotary, அந்த ரோட்ராக்டர்ஸ் இருக்காங்க. ரோட்ராக்டர் இல்லாம எதுவுமே செய்ய முடியாது. இன்ட்ராக்டர்ஸ் கொஞ்சம் வந்து சமீப காலமா வந்து ரொம்ப ஸ்கூல்ல வந்து கொஞ்சம் செய்ய முடியாத சூழ்நிலை இருக்குது. எங்களுக்கும் கொஞ்சம் இன்ட்ராக்ஷனுக்கு வந்து இந்த ஸ்கூல்ல எல்லாம் போறதுக்கு முழு ஆதரவு வேணும். எல்லா விஷயங்களும் நாங்க செய்யறோம் சார், எல்லா விஷயங்களும் நாங்க செய்யறோம் சார். பட் ரோட்டரிக்கு வந்து எங்களுக்கு ஒரு ரிக்வெஸ்ட் கொடுத்துருக்கோம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும். சார், எவ்வளோ ஈவெண்ட் நாங்கள் பண்றோம் சர்வீஸ் ஆர்கனைசேஷன், எங்களுக்கு ஒரு ஒரு அஞ்சு கிரவுண்டு ஆறு கிரவுண்டு இடம் கொடுங்க, நாங்களும் ஒரு கட்டடம் கட்டிக்கிறோம். எவ்வளோ இடம் கொடுக்குறீங்க, எங்களுக்கு ஒரு இடம் கொடுத்தீங்கன்னா நாங்களும் அது ரோட்டரி சென்டர், முதலமைச்சரின் ரோட்டரி சென்டர் அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்போம். எல்லாத்துக்கும் எங்களுக்கு வந்து rotary director elect Muruganandam sir, என்ன வேணா செய்யுங்க. இல்லைன்னா ஆறு டைரக்டர் ஆயிட்டாலே நிறைய இன்விடேஷன் இருக்கும் அவங்களுக்கு, நிறைய இன்விடேஷன். ஒரு ஒரு இடத்துக்கு போறது வர்றதும்னா வந்து ரோட்டரியில வந்து இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு உள்ள கவர்னர்ஸ் இன்விடேஷன் பண்ணோம்னா அந்த வந்திருக்கிற ரோட்டரி இன்டர்நேஷனல் டைரக்டர் முருகானந்தம் அவர்களை ரோட்டரி மாவட்டம் சார்பாக வருக வர என வரவேற்கிறோம். Thank you sir, thank you for accepting today's function and thank you for all Rotarians, Rotary Club and விருந்தினர்கள் அண்ட் அவார்டிஸ் எல்லாரும், ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாருக்கும் ரோட்டரி மாவட்டம் சார்பாக வருக வருவன கொள்கிறேன். ஒரு நல்ல வாய்ப்புக்கு வாய்ப்பளித்த எல்லாருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். Rotary District Governor twenty four twenty five District three two three three Mahaveer Bothra. Rotary டிஸ்ட்ரிக்டில் வந்து எல்லா அவென்யூ நாங்கள் வந்து ப்ராஜெக்டாக இருக்கட்டும், சர்வீஸாக இருக்கட்டும், எல்லா அவென்யூ என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும் செஞ்சிட்ருக்கிறோம். இந்த வருடம் இருபத்தி நாலு இருபத்தஞ்சி சிறப்பு என்னென்னா, முதல்ல வந்து திருப்பதிக்கு சிறப்பு மா மாற்றுத்திறனாளி குழந்தைகளை வந்து ஒரு ஆயிரத்தி எட்டு பேர் ஒரு ஸ்பெஷல் ட்ரெயினில் வச்சு கூப்பிட்டு போனோம். அதேமாரி இந்தியாவில் வந்து ஒரு நாற்பத்தாறாயிரம் காலேஜ் இருக்குது. அதில் வந்து கவர்மெண்ட்டில் வந்து ரெக்கமெண்ட் பண்ணி டாப் காலேஜஸ்ன்னு ஹண்ட்ரட் காலேஜஸை வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த ஹண்ட்ரட்ஸில் வந்து தமிழ்நாட்டில் வந்து இருபத்தி ஒம்பது காலேஜ், சென்னையில் ஒம்பது காலேஜ். அவங்கள வந்து ரிவார்ட் பண்ணவங்க நம்ம ஏன் திரும்பி Rotary District three two three three சார்பாக நம்ம ரிவார்ட் பண்ணக்கூடாது, இல்லை அவார்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் ஒரு ப்ரோக்ராம் வச்சுருந்தோம். அதில் வந்து எட்டு காலேஜஸ் உள்ளவங்க எல்லோரும் கலந்துக்கிட்டாங்க. அது இல்லாமல் ஸ்கூல் டீச்சர்ஸ் ஒரு ஒரு ஸ்கூல்லையும் வந்து ஒரு ஒரு டீச்சர்ஸ் வந்து யாராவது சிறப்பாக நல்லா பாடம் நடத்துகிறவங்க இருப்பாங்க. எங்களுக்கு மொத்தம் எங்கள் டிஸ்ட்ரிக்டில் வந்து நைன்ட்டி கிளப்ஸ் இருக்குது. ஸோ எங்களுடைய முக்கிய நோக்கம் என்னென்னா, ஈச் அண்ட் எவ்ரி கிளப் அவங்க வந்து திருப்தி அடையணும். ஒரு சின்ன விழாவாக எடுத்துகிட்டு ஒரு கிளப்பில் வந்து ஒரு ரெண்டு டீச்சரை வந்து பாராட்டுறாங்கன்னா அது வந்து அதுக்குள்ள செலவுகள், அதுக்குள்ள அவங்க சிரமங்கள் எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு எல்லா கிளப்லேயும் இந்த விழாவை நடத்தணும், சேர்ந்து நடத்தணும்னு தொண்ணூறு நைன்ட்டி கிளப்ஸ் எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு ஒரு ஸ்கூலுக்கும் போய் அவங்க பிரின்ஸிபால்கிட்ட அவங்க ஹெட்மாஸ்டர்ஸ்ட்ட லெட்டர் கொடுத்து, அது கவர்மெண்ட் ஸ்கூலாக இருக்கட்டும், கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலாக இருக்கட்டும், மாற்றுத்திறனாளிகள் நடத்தும் ஸ்பெஷல் சில்ட்ரன் நடத்தும் ஸ்கூலாக இருக்கட்டும், எல்லா ஸ்கூல்லையும் போய் அங்கே ஒரு ரிக்வஸ்ட் லெட்டர் கொடுத்துட்டு உங்கள் சார்பாக நீங்கள் யாரை சிறப்பு ஆசிரியராக தேர்ந்தெடுக்கிறீங்களோ நீங்கள் வந்து கொடுங்கன்னு சொல்லி நாங்கள் வந்து நூறு ஆசிரியர்கள் ஹண்ட்ரட் டீச்சர்ஸை வந்து அன்னைக்கு வந்து அவார்ட் பண்ணியிருக்கிறோம். என்றைக்குன்னா அதை கடந்த வெள்ளிக்கிழமை அன்று மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சர் எஜுகேஷன் மினிஸ்டர் Anbil Mahesh Poyyamozhi தலைமையிலும், சிறப்பு விருந்தினர் எங்களுடைய ரோட்டரி மாவட்டம் district three twenty five twenty six அதுக்கு ஆர்ஐ டைரக்டர் எலெக்ட் முருகானந்தம் அவர்களும், பிரபல எத்திராஜ் காலேஜ் அவங்களுடைய மைக் முரளிதரன் அவர்களும், கல்வின்காரர் உரிமையாளர் சி கே ரங்கநாதன் அவர்களும் மற்றும் எல்லா ரோட்டரி நண்பர்கள், பிரபலங்கள், பத்திரிகையாளர்கள் எல்லாரும் முன்னிலையில் அந்த விழாவை நடத்தியிருக்கிறோம். இந்த விழா ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு. குறிப்பிட்டு சொல்ல போனால் அந்த ஆசிரியர்கள் அவங்க ஆசிரியர்கள் அனுப்புகிற ஒரு ஒரு ரிவார்டு அவார்டு வாங்கினதுக்கப்புறம் அவங்களோட மெசேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மாதா பிதா குரு தெய்வம் சொல்லுவாங்க. அந்த மாரி ஒரு குரு மரியாதைக்கு இந்த Rotary District three two three three ரொம்ப பிரம்மாண்ட முறையில் இந்த விழாவை நடத்தியிருக்கிறோம். விழாவை நடத்துறது இல்லாமல் அதுக்கு உதவி புரிந்த அனைத்து ரோட்டரி சங்கங்களும் அதுக்கு உதவி புரிந்திருக்காங்க. சங்கங்கள் மட்டும் இல்லை, ரோட்டரியை சார்ந்த ரோட்ராக்டர்ஸ், ரோட்டரியை சார்ந்த இன்ட்ராக்டர்ஸ், மாண்புமிகு கல்வித்துறை அமைச்சரே சொல்கிறாரு, ரோட்டரி வந்து இல்லாமல் நாங்கள் வந்து இருக்க முடியாது, ஒரு தன்னார்வ தொண்டு இருந்து நல்ல சப்போர்ட் இருந்தால் தான் நல்ல அரசாங்கம் நடத்த முடியும்.
அதேமாரி நல்ல அரசாங்கம் நடக்கணும்னா எங்களுக்கு இந்த தன்னார்வ தொண்டுகள் நிறுவனங்களுக்கு நிறைய நாங்கள் வந்து கல்வித்துறை அமைச்சராக இருந்து நிறைய கல்வி சம்பந்தப்பட்ட வேலைகள் வந்து ரோட்டரி செஞ்சுருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதேமாரி வர வருஷம் எல்லா வருஷமும் நாங்கள் வந்து இந்த ரோட்டரியை வந்து சிறப்பாக செயல்படுவோம். ரோட்டரியை சிறப்பாக செயல்படுறதுக்கு உலக அளவில் இன்றைக்கி பதினாலு லட்சம் பேர் இருக்காங்க, இரநூத்தி இருபத்தி நாலு கண்ட்ரீஸில் இருக்காங்க, five hundred and fifty four governors இருக்காங்க. அதில் நான் ஒரு கவர்னர். ரோட்டரியில் யார் இல்லைனாலும் those who are develop their contact, family relationship, leadership, யார் வந்து ரோட்டரியில் முன்னுக்கு வரணும், இல்லை என்னுடைய திறமையை வெளிப்படுத்தணும், நானும் தன்னார்வத்தில் கலந்துக்கணும்னா தயவுசெய்து ரோட்டரியில் எல்லோரும் வாங்க, சேருங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.